Hello guys, promo three வந்திருக்கு. அன்ஷிதாக்கு நேரம் சரியில்லை, சாஞ்சனாவே அழுவ வச்சுட்டாங்க. அவ்வளவுதான், டேடி கிட்ட போட்டு கொடுக்க போறாங்க. என்ன anshita, உங்களுக்கு அவ்வளவு தைரியம் ஆயிடுச்சா? உம் சாஞ்சனா பார்த்து அவ்வளோ ஜாம் போட்டு திங்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்ப பாரு சாஞ்சனா அழுகுறாங்க. அவ்வளவுதான், நீங்க வர வாரம் நீங்க நாமினேஷன் இல்ல அந்த தைரியத்துல சொல்றீங்களா தெரியல, அடுத்த வாரம் வருவீங்களா? உம் இருக்கு இருக்கு. காய்ஸ், promo த்ரீல வந்து பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீம் ஷாப்பிங் பண்றதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்ப bigg boss சொல்றாங்க, உங்களுக்கு கொடுத்துருக்க காசை தவிர நீங்க இவ்வளவு ஷாப்பிங் பண்ணிருக்கீங்க அப்படின்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்புறம் மாஞ்சரி காட்டுறாங்க. மாஞ்சரி வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, சாஞ்சனா ஷாப்பிங் பண்றதுக்கு ரொம்ப கியூரியஸா இருக்கிறாங்க தெரியுது அப்படின்றாங்க. உடனே கேர்ள்ஸ் டீமுக்குள்ள குட்டி மீட்டிங். அல்ல anshita வந்து யார் போறீங்களோ ஒழுங்கா பார்த்து பண்ணுங்க, சாஞ்சனா ஒரு பிரெட்டு மேல இவ்வளோ ஜாம் போட்டு நீ திங்கற அப்படின்னு சொல்லிட்டா. உடனே சாஞ்சனாக்கு நான் மட்டும் தான் அடி பண்றேனா, நீங்களே அடி பாட்டியா, நீங்க அடி பண்றீங்களா அவுன்றா. இதான் வந்து காமிச்சிருக்காங்க. சாஞ்சனா வந்து பாத்தீங்கன்னா ஷாப்பிங் பண்றதுக்கு யாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட் உண்டா, சாஞ்சனா வந்து நான் போறேன் நான் போறேன்னு சொல்லியிருக்காங்க போல இருக்கு. ஆக்சுவலி ஜாக்லின்னு, தர்ஷிகா வேற யாராவது ஒருத்தவங்க போயிருக்கணும். ஓகே, ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கான்சியஸான பீப்புள், கொஞ்சம் வளர்ந்தவங்க, அதனால பொறுப்பா ஷாப்பிங் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கும்போது சின்ன பொண்ணு சாஞ்சனா இவ போய் ஏதாவது எஸ்கு புஸ்கா ஜாமு சாக்லேட்டு ஐஸ்கிரீம் அந்த மாதிரி எடுத்துன்னு வந்துட்டு போறா அப்படின்னா எல்லாரும் பயப்படுறாங்க. anshita தான் சொல்றான், நீ உள்ள போனீங்கன்னா ஜாம் எடுத்துன்னு வந்துருவ, எல்லா ஜாமையும் பிரெட் மேல இவ்வளவு போட்டு நல்லா திம்ப அப்படின்னு உடனே சாஞ்சனாக்கு அழுக வந்துட்டு ஜெஃப்ரி கிட்டயும் எல்லா கேர்ள்ஸ் கிட்டையும் சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. சரிங்களா, இது எங்க போய் முடியுமோ தெரியல. சரிங்களா, சாஞ்சனாவை எதிர்த்து பேசிட்டீங்களா anshita, அவங்க டேடி கிட்ட அவங்க போட்டு கொடுக்க போறாங்க, அவ்வளவுதான். ஃபைவ் ஸ்டார் வேணும் பிரியாணி வேணும் கேட்டவங்களுக்கு ஒரு ஜாம் கிடையாதா? ம் என்ன anshita இது இப்படி பண்ணிட்டீங்க, வெரி வெரி பேட். ஓகே, நீங்க நாமினேஷன் இல்லையா வர வாரம், அது உங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கு, அதனால இவ்வளவு தைரியமா பேசிருக்கீங்க. ம் சரி கிடையாது. அதுவும் ஒருத்தர் சாப்பிட்றத பத்தி அப்படி சொல்லக்கூடாது. anshita, உங்களோட சம்மந்தியை பத்தி பேசினா மட்டும் உங்களுக்கு கோவம் வருதுல, சாப்பாட்டை பத்தி பேசாத சாப்பாட்டை பேசாத கத்துறீங்க. நீங்க மட்டும் சாஞ்சனாவை சொல்லாமா இவ்வளவு ஜாம் போட்டு நீ திங்கறன்னு நீங்க மட்டும் அப்படி சொல்லலாமா? எந்த விதத்துல நியாயம்? உங்களுக்கு ஒரு நியாயம், சாஞ்சனாக்கு ஒரு நியாயமா? அதெல்லாம் உங்களுக்கு ஃபைவ் ஸ்டார் கட்டு, பிரியாணி கட்டு, எல்லாமே கட்டு உங்களுக்கு. anshita வெரி வெரி பேட், இப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது. ம் ஷாப்பிங் பண்றாங்கன்னா சாஞ்சனாவை அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லணும். நீ போயிட்டு ஜாம் எடுத்துப்ப இவ்வளவு திம்ப அப்படின்னு சொல்லக்கூடாது. Very very bad. What is this? Manjari தான் வந்து இப்போதைக்கு கேர்ள்ஸ் டீம் கேப்டன் நினைக்கிறேன். ம் அவங்க தான் கேப்டன் மாதிரி பொறுப்பா இருக்கிறாங்க. முத்துக்கு ஈக்குவலா ஒரு கேப்டன்ஷிக்கு தகுதியானவர் மாஞ்சரி. அவங்க சொல்றாங்க கேட்கணும். ஓகே சாஞ்சனா நீயும் கேட்டுக்கோமா, பெரியவங்க சொன்னா கேட்டு நடந்துக்கணும். What is this? Alright, கேர்ள்ஸ்குள்ள shopping பண்றீங்க, பார்த்து பண்ணுங்க. சாஞ்சனா நிறைய ஸ்வீட்ஸ்ல இருக்காத, ஜாம்ல இருக்காத. But Anshitha very very bad. உங்ககிட்ட தான் எது எதிர்பார்க்கலாம். ஆனா உங்களுக்கு உங்க தைரியத்தை நான் பாராட்டுறேன். சாஞ்சனாவையே நீங்க மிரட்டுறீங்களா, உங்க தைரியத்தை நான் பாராட்டுறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எவ்வளவு ஷாப்பிங் பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க. உண்மையிலே சாஞ்சனா உள்ள போய் ஷாப்பிங் பண்ணாங்களா, அவங்களுக்கு பிடிச்ச ஜாம்லாம் எடுத்துட்டு வந்தாங்களா இல்லையா, இல்ல anshita தடுத்து நிப்பாட்டிட்டாங்களா அப்படின்றத ஃபுல் வீடியோ பார்த்தா தெரியும். இல்ல promo three, இதுதான் promo three, இதுதான் ஏன் promo three, promo three promo four வரட்டும். promo four வந்தோடனே பார்த்து அதில் என்ன நடக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகே.